சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. KamalHaasan Mani Ratnam கூட்டணியில உருவான தக் லைஃப் திரைப்படம் கடந்த வாரம் திரைக்கு வந்தது. இப்படத்துல கமலுடன் இணைந்து முதல் முறையாக சிம்பு நடித்திருந்தார். மேலும் த்ரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ், நாசர், அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி என பலரும் நடித்திருந்தனர். ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். ரசிகர்களின் மாபெரும் எதிர்பார்ப்பில் வெளிவந்த தக் லைஃப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை மட்டுமே தந்தது. கடுமையான விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, ட்ரோல்கள் மறுபக்கம் என இந்த படம் அதிகமாக ட்ரோல்களை சந்தித்தது. முதல் நாள் நல்ல வசூலை ஈட்டிய தக் லைஃப் அதன் பின் படு மோசமான சரிவை சந்தித்தது பாக்ஸ் ஆபீஸில். இந்த நிலையில ஏழு நாட்கள்ல இந்த படம் எவ்வளோ உலக அளவுல வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக இது வரைக்கும் ஏழு நாள்ல உலக அளவுல எண்பத்தாறு கோடி மட்டுமே இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. இதன் மூலம் வசூல் ரீதியா இந்த படம் படு தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் வருகிற நாட்கள் இந்த படம் மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.